ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்ன ஃபிஷ்ஷு தெரியுமா? சூர மீன், டுனா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். செம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னு ரீசன்னா, இதில் வந்து நிறைய இந்த மீனில் மாத்திரம்தான் நிறைய பிளட்டு வரும். ஸோ அதனால் பிடிக்காது. இன்னொன்று இதில் பாருங்கள், ஒரு பிளாக்காக இருக்குது. இது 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 இந்த ரீசன்னாலேயும் நிறைய பேர் வந்து இந்த மீன் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மீன் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மீனை வச்சு நமக்கு நிறைய விதமாக டிஷ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டான மீன். ஸோ இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு சமையல் வந்து எங்களுக்கு இன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? மீன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். ஃபிஷ் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இந்த மீனெல்லாம் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலா போட்டு விரைவி வச்சிடலாம். அப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மீனுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் மீன் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கும் எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு. அப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போடுறேன், இந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன், வத்தல் தூள் இந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் போல் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா லெமன். கண்டிப்பாக லெமன் வந்து நம்ம ஊற்றினோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து லெமன் சேர்த்துக்கலாம் நம்ம இதில். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து விரவிடலாம். நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து இப்போ வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணுறேன். பிரியாணி பண்ணுறதுக்குள்ள பாத்திரத்தை இங்கே எடுத்து வச்சுட்டேன். வந்து நம்ம இது ஒன்று ஒன்றா செய்ய செய்யும்போது இங்கே ஃபிஷ் வந்து குக் ஆகி கிடைக்கும் நமக்கு. ஸோ அதனால செய்ய ஆரம்பிக்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு இப்படி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு எப்போதுமே வந்து ஆயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்ப்பாங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சொல்லிட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சம் நெய்யும் சேர்த்துடலாம்.
இப்போ இதில் வந்து கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாமே எடுத்துருக்கேன், ஏலக்காய் இதெல்லாம் இது எல்லாத்தையும் மொத்தமாக இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்க்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணும் நமக்கு. இந்த வெங்காயம் வந்து எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்குன்னு கரிஞ்சிடக்கூடாது, நல்லா ப்ரௌன் கலரில் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ அப்போ தான் அந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். இதில் வந்து அப்படப்பு பொரிக்க போகிறேன். இந்த அப்படப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இது மாதிரி இந்த அப்படப்பு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்படப்பு. கடி இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆனியன் எடுத்து பிரியாணிக்கு தனியாக ஃப்ரை பண்ணுறேன். இது நமக்கு லாஸ்ட் வந்து போடுறது. இது இது இப்போ தான் போட்டேன். அந்த அப்படப்பெல்லாம் பொரிச்சேன் தெரியுமா, அதே ஆயிலில் தான் வந்து ஆனியனையும் ஃப்ரை பண்ணுவேன். இப்போ பாருங்கள், ஆனியன் வந்து வதங்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து கொஞ்சம் கூட நமக்கு வதங்கணும். இந்த ஸ்டேஜில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு வதங்கணும். ஆனியன் இப்போ வந்து கொஞ்சம் குக் ஆகிட்டு பார்த்தீங்களா. இந்த நேரம் வந்து நான் பச்சை மிளகா சேர்க்குறேன், க்ரீன் சில்லி. நம்ம ஃப்ளேவருக்காக தான் ஒரு அஞ்சு போல் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ பாருங்களேன், உள்ளி வந்து நல்லா வதங்கிட்டு நம்ம இப்போ வந்து இதில் வந்து மசாலா சேர்க்கலாம். மசாலா வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் மிளகா வத்தல் தூள் தான் நான் சேர்க்குறேன். பாருங்க, ஒன்றரை ஸ்பூன் போடியேன். ஏன்னா நான் வந்து ஃபிஷ்ஷுக்கு கொஞ்சமாக காரமாக இருந்தால் தான் அது பிரியாணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரம் பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, கம்மியாக காரம் போட்டுக்கோங்க. எங்களுக்கு பிரியாணி ஃபிஷ் பிரியாணி பண்ணால் கொஞ்சம் காரமாக இருக்கணும், அப்போ தான் எங்களுக்கு திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் புதினா இலை சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மல்லி இலை சேர்க்கலாம். கொஞ்சம் புதினா இலையும் மல்லி இலையும் நான் வச்சுருக்கேன். லாஸ்ட்டு நமக்கு வந்து பிரியாணிக்கு கடைசி போடுறதுக்கு வேணும். ஸோ அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து தக்காளி பழம் சேர்க்கலாம். ரெண்டு தக்காளி பழம், உப்பு போடலாம். ரைஸுக்கும் தேவையான உப்பு நம்ம போட்டுருவோம். ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம உப்பு போட்டு தான் வந்து ஃப்ரை பண்ணோம். ஸோ இந்த ரைஸுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பெல்லாம் மசாலா ரைஸுக்கு தேவையான உப்பெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். அப்போ அந்த ரைஸ் ஊறி கிடச்சுன்னா சூப்பராக இருக்கும். ரைஸ் என்ன ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா ரைஸு.
இங்கே பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இதில் நான் வந்து கொஞ்சமாக வந்து ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ண ஆயில் ஊற்றினேன். எதுக்கு ஊற்றுனேன்னா அந்த அப்போந்தான் அந்த பிரியாணிக்கு வந்து வாசனை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் தயிர் சேர்க்கலாம். இதை அப்படியே கலக்கி விட்டுடலாம். இப்போ சூப்பராக வந்து தயிரும் வந்து கலக்கி விட்டாச்சு. பெரிய பீஸ் பார்த்து பாதி மீன் சேர்க்குறேன் நான், சரியா? பாருங்க, கொஞ்ச நேரம் ஃபிஷ் அப்படியே விட்டாச்சு. நம்ம இப்போ தண்ணி சேர்க்கலாம். தண்ணி வந்து சுடு தண்ணி தான் நான் வந்து எப்போவுமே பிரியாணிக்கு சேர்ப்பேன். நான் அரிசி அளந்த அந்த கப்லேயே வந்து ஒரு கப்புக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வச்சு ஊற்றுறேன். இதை மூன்றரை கப்பு தண்ணி சேர்க்கேன். மூணு. நீங்கள் எவ்வளோ கப்பு அரிசி எடுக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேருங்க, சரியா? இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம உப்பு இருக்குதான்னு செக் பண்ணலாம். அப்படியே மூடி வச்சாச்சு. பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு நம்ம இதில் வந்து லெமன் பிழிஞ்சு ஊற்றலாம். இப்போ பிழிஞ்சி நம்ம தயிரும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அதனால வந்து ஒரு லெமன், சின்ன லெமன் ஆனால ஒரு லெமன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை அப்படியே கலந்து விட்டுறலாம். நம்ம இப்போ வந்து ரைஸ் சேர்க்கலாம். அப்படியே கிண்டி விட்டுருவோம். சூப்பராக வந்து வெந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்ல ஃபிஷ்ஷு, அதை நம்ம இதில் சேர்த்தலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் தீயை வந்து சிம்மில் வைப்போம். பிரியாணி பண்ணும்போது ஒரு சரியான விஷயம் நடந்துட்டு, என்ன தெரியுமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு நான் மறந்துட்டேன். அதுக்கு அது என்னன்னா, எல்லாமே நான் வந்து சமைக்கும்போது பக்கத்துலேயே எடுத்து வைப்பேன். இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அங்கே டைனிங் டேபிளில் இருந்தது, வேற எல்லா பொருளும் என் பக்கத்துலேயே இருந்தது. அப்போ அதனால் மறந்துட்டேன். அதனால ஒன்றும் இல்லை, நான் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தனியாக ஒரு சட்டியில் வச்சு வதக்கிட்டு, ஏன்னா அதில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் போகணும் பார்த்தீங்களா, அதனால் வதக்கிட்டு நான் பிரியாணியில் சேர்க்க போகிறேன்.
சரி, இன்னைக்கு இப்படி செய்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுறதுக்கு மறந்துடாதீங்க. ஆனியன் வதங்கின உடனே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்க்குறோம் இல்லை, அதுக்கப்புறமா வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது தான், மறந்துடாதீங்க சரியா? நம்ம இப்போ வந்து இதை சேர்த்துடலாம். இதில் நல்ல வேலை இப்போ மாதிரி கண்டுபிடிச்சேன். நம்ம வதக்கி தானே போடுறோம், அதனால பிரச்சனை கிடையாது. ரைஸ் எல்லாம் அழகாக வந்துட்டு நான் இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து மல்லி இலை போடுறேன். மல்லி இலையும் புதினா இலையும் போட்டுட்டு பாருங்க, போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம், கேஷ்யூ நட், இது ரெண்டையும் கூட நான் இதில் போட்டுறேன். தண்ணி ஊற்றி வைக்கணும். இப்போ பாருங்க, இதுக்கு மேலே வெயிட்டு போட்டு வச்சுட்டு சிம்மில் வச்சுருக்கேன் நான். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ ரைஸ் கொஞ்சம் கூட குக்காகி கிடைக்கும் நமக்கு.
சூப்பரான ஃபிஷ் பிரியாணி செய்வது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். குக்கிங் வீடியோ மற்ற எல்லா விலாகையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னே போட்டிருக்க எல்லா வீடியோவையும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே என் வீடியோ பார்த்து எனக்கு லைக் போடுங்க. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இன்னைக்கு மத்தியானம் எங்களுக்கு வந்து செம்மையான இன்னைக்கு வந்து ஃபிஷ் பிரியாணி தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்து. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய், டாட்டா, பாய்.